ஸோ வணக்கம் நண்பா. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஒரு இமெயில் பண்ணுறீங்க ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா, ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்மேட்டில் ஒரு இங்கிலீஷில் நீங்கள் ஒரு இமெயில் டைப் பண்ணுங்கள். அதை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இங்கிலீஷ் மெத்தடில் எப்படி நீங்கள் அவங்களுக்கு ஒரு இமெயில் ஃபார்வர்ட் பண்ணுறது அப்படி நீங்கள் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கோ உங்களுடைய பிஎம்க்கோ அல்லது உங்கள் இன்ஜினியருக்கோ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் நார்மலாக டெக்ஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இருக்க ஒரு அந்த ஒரு கில்த்தி ஃபீல் இருக்காது. ஓகே, உங்களுடைய க்ரோம் பேஜை ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட க்ரோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் செட்டிங்ஸ்னு ஆப்ஷனுக்கு பார்த்தீங்களா, செட்டிங்ஸ் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு இதில் ஏஐ இனோவேஷன் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு ஹெல்ப் மீ ரைட்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து அந்த ரைட்டிங் ஹெல்ப்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேங்களா, இதை எனேபிள் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே உங்களுடைய ஜிமெயிலுக்கு போயிருங்க. ஸோ ஓகேங்களா, ஜிமெயிலில் போய்ட்டு ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஹெல்ப் மீ டு ரைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் அதை அந்த எனேபிள் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரைட்டிங் போர்டு ஒன்று ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த ரைட்டிங் போர்டில் உங்களுக்கு எப்படியெல்லாம் வேணுமோ அதை மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்மேட்டில், ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் பண்ணாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்மேட்டில். So okay bro, okay bro, good morning. So good morning, okay, today I have other schedule, okay, other work, okay, other work, so I cannot coming your site, okay, so sorry, okay, just இது மாதிரி டைப் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்டேட்டுன்னு பார்த்தீங்களா, ஸோ அப்டேட் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்டேட்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு ஃபார்மேட் ஒன்று பண்ணி காட்டும். One second, okay. So இந்த மாதிரி அது உங்களுக்கு ஃபார்மேட் பண்ணும். இன்னும் எனக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மெத்தடில் வேணும் அப்படின்னா அந்த ரெஃப்லைன் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, ரெஃப்லைன் போய்ட்டு அதில் உங்களுக்கு எந்த மாதிரியான option, so many option format இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபார்மேட்டில் வேணுங்கிறது அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கே ஒரு தெரியும், ஓகே ஒரு இது ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்குது அப்படின்னு தோணும் பொழுது நீங்கள் அதை ஓகே பண்ணிடுங்க. ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ வெரி ரொம்ப அது ஒரு ப்ராப்பரான ஒரு மெத்தடில் அது ஒரு சென்டென்ஸாக அது நமக்கு ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா. ஸோ அதை வந்து அதை ஜஸ்ட் அப்படியே வந்து இன்செர்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இமெயிலில் இன்செர்ட் ஆயிரும். நீங்கள் யாருக்கு பண்ணணுமோ அவங்களுடைய மெயில் ஐடி போட்டு நீங்கள் சென்ட் பண்ணிடலாம். ஸோ thank you நண்பா. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன ஒரு ட்ரிக்கு நம்ம வீடியோவில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம வீடியோ கண்டினியூவாக வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ கண்டினியூவாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். Thanks நண்பா, thanks for the supporting. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.